வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பூண்டு சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: வெள்ளைப்பூடு, உப்பு, பழப்புளி, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், எண்ணெய், மிளகு, சீரகம், கடுகு. முதல்ல நாங்கள் இந்த வெள்ளைப்பூடை சுட்டெடுத்துக் கொள்ளுவோம். நாங்கள் இப்படி ஒரு குச்செடுத்து இதுல குத்தி கொள்ளுவோம். இப்ப இதை சுட்டெடுத்துக் கொள்ளுவோம். நாங்கள்
அடுப்பை ஆன் பண்ணி நாங்கள் சுட்டெடுத்து கொள்ளுவோம். கூடுதலாக இது தணல்ல விறகு அடுப்புல சுட்டெடுக்கிறது இன்னும் நல்ல சுவையா இருக்கும். இந்த வெள்ளைப்பூடு நல்லா அவிஞ்சு அந்த தணலுக்க போட்டு சுட்டா நல்லா இருக்கும். அப்படி உங்களுக்கு அந்த வசதி இருந்தா நீங்கள் அப்படி தணல் போட்டு சுட்டெடுத்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் இதை மாறி மாறி வச்சு நல்லா சுட்டெடுக்கணும். வெள்ளைப்பூடு எவ்வளவுக்கு சுட்டெடுக்கிறோமோ அவ்வளவுக்கு இந்த வெள்ளைப்பூடுன்ற காரத்தன்மை குறைஞ்சு எங்களுக்கு சாப்பிடக்க நல்ல சுவையா இருக்கும். உங்க வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி சுட்டெடுக்கிறேன்னு. தொடர்ந்து பார்த்து கொள்ளுங்க.
இப்ப நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருக்கிறோம். என்னன்னா அந்த சுடும் எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆறட்டும். பிறகு இதுல எல்லாம் இந்த பூண்டு பூண்டுல எல்லாம் அப்படி நெருப்பு பிடிச்சிருக்குண்டு. இப்ப நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்ப நாங்கள் உரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
நாங்கள் எல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இனி உரலுக்க போட்டு நாங்கள் இதை இடிச்சு எடுத்துக்கொள்ளணும். முதல்ல வந்து நாங்கள் மிளகு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது மிளகு அப்படி நான் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு காத்தேக்கரண்டி அப்படி சின்ன சீரகம், இது ரெண்டையும் முதல் இடிச்சு எடுத்துக்கொள்ளுவேன். பாருங்க, உங்களுக்கு மிளகும் சீரகமும் இப்படி இடிபட்டு முடிய நாங்கள் இப்ப இதுக்குள்ள வெள்ளைப்பூடை போட்டு இடிச்சு கொள்ள போறோம்.
இப்ப வந்து நாங்கள் கருவேப்பிலையும் போட்டு அடிச்சு கொள்ளுவோம். அதோட பழப்புளி போடுவோம். பழப்புளி வந்து நாங்கள் இந்த அளவு துண்டு போட்டா காணும். பாருங்க, உங்களுக்கு இப்படி பிடிபட்டுட்டு இதுக்குள்ள வந்து இப்ப நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். அதோட தனி மிளகாய் தூள், மிளகாய் தூள்ல வந்து நாங்கள் ஒரு கா தேக்கரண்டி அப்படி பெரதட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி எடுத்துருக்கிறேன். இப்ப நாங்கள் எல்லாத்தையும் கலந்து இடிச்சு கொள்ளுவோம். நாங்கள் கிளறி விட்டு இடிச்சு கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு இந்த சைட்டுகள்ல இருக்கிறதெல்லாம் வடிவா உப்பு தூள் எல்லாம் கலப்படும். பாருங்க, இப்படி வந்திருக்கு உங்களுக்கு. இப்ப நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இப்ப நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணி இந்த சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். நல்லா ஹீட் ஆகட்டும். இப்ப நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். நான் நல்லெண்ணெய் தான் போடுறேன். பாருங்க, ஒரு மூன்று மேசக்கரண்டி அப்படி எண்ணெய் விட்டா காணும். உங்களுக்கு கணக்கு எண்ணெய் தேவையில்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. நான் கடுகு போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, ஒரு தேக்கரண்டி கடுகு எடுத்திருக்கிறேன். பாருங்க, கடுகு நல்லா பொரியுது. எங்களுக்கு இந்த எண்ணெயில பொரிஞ்சு நல்லா வெடிக்கணும். இப்படி கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வரைக்கும் நாங்கள் ஒரு நட்டு கருவேப்பிலை எடுத்துருந்தாங்க, அந்த கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணிக்கொள்வோம். இந்த சூட்லேயே எங்களுக்கு கருவேப்பிலையும் பொரிபற்று.
பார்த்தீங்கன்னா நல்லா நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் செய்த பூண்டு சட்னிக்கு மேலே ஊற்றி கொள்ளுவோம். ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அப்பதான் இந்த கொதி எண்ணெய் வந்து வெள்ளைப்பூடுற படையக்க நல்லா இன்னும் அவிஞ்சு இது இந்த எண்ணெயும் இறங்கி எங்களுக்கு சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையா இருக்கும். பூண்டை வந்து நாங்கள் சாப்பாட்டுல சேர்க்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்று பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்ளும். மூட்டு கை கால் வலி இருக்கிறவர்களும் இதை சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வரலாம். தலைமுடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். கொழுப்பின்ற தன்மையை குறைக்கும். எங்களோட உடல்ல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கிற தன்மையும் இந்த பூண்டுக்கு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற தன்மை இருக்குது. மூல வளர்ச்சியை தூண்டுற சக்தி இருக்குது. வாய் வழி தொற்று நோய்களை தடுக்கிற சக்தி இந்த பூண்டுக்கு இருக்கு. அத்தோட மலச்சிக்கலையும் தடுக்கும். பூண்டை வந்து நாங்க பல்வேறு வடிவங்கள்ல செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.